கர்ப்பமாக இருக்கும்போது குலதெய்வ கோவிலுக்கு போகலாமா? நிற மாச கர்ப்பிணியாக இருக்காங்க, வயிற்றுல குழந்தை இருக்குது, அவங்க குலதெய்வ கோவிலுக்கு போகலாமா அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். தாராளமாக போகலாங்க, தாராளமாக போகலாம். ஏன்னா குலதெய்வங்கிறது குல விருத்தி, அந்த வம்சத்தை கொடுத்ததே, அந்த வாரிசை கொடுத்ததே நம்ம குலசாமி தான். சரிங்க. ஆனால் ஒரு சில விஷயங்களை கவனத்தில் கொண்டுக்கிறணும். இதை ஏன் ஒரு சில விஷயத்தை கவனத்தில் கொண்டுக்கிறணும் அப்படின்னா, பாதுகாப்பின் காரணமாக. இப்போ ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்க ஒரு 3 மாதம், 4 மாதம், 5 மாதம் அந்த நேரத்தில் அவங்க குலதெய்வ கோவிலுக்கு போகலாம், வரலாம். 6 மாதம் 7 மாதம் வரைக்கும் கூட குலதெய்வ கோவிலுக்கு போகலாம், வரலாம். குலதெய்வ கோவில் எல்லா கோவில் எல்லா பெண் தெய்வத்தையும் பார்க்கலாம், வணங்கலாம், கும்பிடலாம். ஒரே ஒரு விஷயந்தான், கருப்பசாமி அம்சம் கொண்ட பெரும் தெய்வங்கள், ஆக்ரோச தெய்வங்கள் சாமி ஆடி வரும்போது அவங்க கூட அவங்க கிட்ட குறுக்க போகக்கூடாது. அதே சமயம் விபூதி வாங்கக்கூடாது. விபூதி வாங்கக்கூடாதுன்னு இல்லை, ஏன் அப்படின்னா உள்ள அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தை அவர் எப்பேற்பட்ட தெய்வமாக இருந்தாலும் அந்த சக்தி அந்த இடத்துல தெரியும் போது உள்ள இருக்கிற அந்த குழந்தை கையெடுத்து கூப்பிட்டு அந்த குழந்தை வணங்கினாலும், அந்த உயிர் வணங்கினாலும் சிறிதளவு அச்சப்படும், சிறிதளவு பயம் கொள்ளும். அதனால அவங்க கருப்பசாமி பரிபூரணம் ஆடி வருதுல்ல, அப்ப அவங்க கிட்ட போய் குறுக்க நிற்கக்கூடாது. அவங்க கிட்ட சாமி இறங்குனதுக்கு அப்புறம் அவர்கிட்ட போய் விபூதி வாங்கலாம். சாமி பயங்கரமா அவர் மேலே நிற்கும் போது விபூதி வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த அவங்களால இல்லை, அவங்களுக்கு வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை அச்சப்பற்றுமே, அந்த அச்சத்தை கூட கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். இதுக்கு ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை சொல்ல ஆசைப்படுறேங்க. அதாவது இதே மாதிரி ஒரு பெரிய திருவிழா நடக்குது. ஒரு கருப்பசாமி ஆடுறவர், நல்லா சின்ன கருப்பனை ஆடுறவர், பயங்கரமாக ஊக்கமாக சாமியை நினச்சி நல்லா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர் மேலே சாமி நிற்கிது. அருள்வாக்கு பயங்கரமாக சொல்கிறாரு, பயங்கரமாக சொல்கிறாரு. சாமியானது எப்படி சொல்கிறது அப்படின்னா, வானத்துக்கும் பூமிக்கும் நின்னா எப்படி இருக்கும் மனுஷன் மேலே, அப்படி நிற்கிது, அப்படி நிற்கிது. சனம் கூ கூ அங்கே இருக்க அந்த பங்காளிகள் இருக்க அந்த குலதெய்வ மக்கள் எல்லாரும் சனம் எல்லாம் ஓடி வந்து விபூதி வாங்குது. அந்த இடத்துல அவர் அந்த இடத்துல பசி தீர நல்லா காவு வாங்கியிருக்காரு. நல்லா வயிறு நறக்க நறக்க நல்லா கையில் நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஊக்கமாக இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் விபூதியை கொடுத்து நல்லா ஒரு அருள் பாலிக்கிறாரு, அருள்வாக்கு சொல்லி வர்றாரு. அப்போ குலதெய்வ மக்கள்ல எல்லாரும் வர்றாங்க, எல்லாத்துக்கும் விபூதி கொடுத்துக்கிட்டே வர்றாரு. அவர் மேலே சாமி நிற்கிதுங்க.
அந்த இடத்துல ஒரு கர்ப்பிணி பெண் வராங்க. கர்ப்பிணி பெண்ணை பார்த்த உடனே அவர் என்ன பண்றாரு, கோமா ஒரு பார்வை பார்த்து ஒதுங்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு? கோமா அப்படி ஒரு பார்வை பார்த்து அப்படி அப்படி கையை காட்டுறாரு, கையை அசைக்கிறாரு, வாய் திறந்து பேசல, கையை அசைக்கிறாருன்னா நீ இந்த பக்கம் வாமா அப்படின்னு அந்த பிள்ளை அந்த பக்கம் வந்துக்கிட்டு விலகி வர சொல்றாரு. ஏன்? அந்த இடத்துல சொன்னது சாமியாடி, அவர் மேல இருக்கிற அந்த தெய்வம் அந்த இடத்துல அந்த கர்ப்பிணி பெண் இருக்கிறதுனால அந்த குழந்தை அச்சப்பட்டுருமேங்கிறதுக்காக நீ இந்த பக்கம் வா, நீ ஒதுங்கு அப்படின்னு அவரை ஒதுக்கி விட்டு மற்ற எல்லாத்துக்கும் ஊதி கொடுக்குறாரு. சாமி பரிபூரணமா இறங்குது அவர் மேல, நல்லா இறங்குது சாமி. நல்லா இறங்குனதுக்கு அப்புறம் அவரு அந்த கர்ப்பிணி பெண்ணையை மறுபடியும் கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு விபூதியை போட்டு, சாமியை மேலே நிற்காம சாமியாடியா விபூதியை போட்டு கையில் விபூதியை கொடுத்து, இந்த விபூதியை நம்ம சாமி என்னைய நினச்சி நீ உன் வயிற்றுல நீ இதை தடவிக்கப்பா, குழந்தை நல்லா வீரமா நல்லா அழகா பேரழகனா, என்னை மாதிரி கனத்த உடம்பழகனா கட்டழகனா அறிவழகனா பேரழகனா அழகா வருவான், ஆரோக்கியமா வருவான், என்னை நினைச்சு வயிற்றுல மட்டும் நீ பூசி விட்டுக்க அப்படின்னு அந்த கர்ப்பிணி பெண்ணிட்ட சொல்றாரு. அதாவதுங்க இதுல ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறணும். எதுக்கு சாமி ஊக்கமா மலவோல வானத்துக்கும் பூமிக்கும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைய உடம்பு முறுக்கேறி சாமி நிற்கும் போது ஏன் அவர் விபூதி ஓடலை அப்படின்னா, குழந்தை அச்சப்பட்டுரும், அதனால அந்த குழந்தைக்கு பாதிப்பு ஆயிடும்னு அந்த சாமியே விலக சொல்லுது. அந்த சாமியே கொஞ்சம் விலகிரு அப்படின்னு அந்த சாமியாடி மூலமா சொல்லுது. இப்ப அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி வருதுன்னா என் மேல சுண்டு விரல் தான் என் படம், அதுக்கே எனக்கு பயங்கரமா உடம்பு முறுக்கேறி உடம்பு இரும்பா மாறும். அப்ப அவர் அந்த இடத்துல ஆச்சார விபூதி ஓடும்போது அந்த சக்தி அந்த மனுஷனா இருந்தா தாங்க முடியும். அதே சமயம் அந்த அந்த சக்தியானது அந்த குழந்தைக்கும் போய் சென்றடையும்ல. அப்ப அந்த சக்தியை அச்சப்பற்றக்கூடாதுல்ல, அதனால நீ விலகுமா அப்படின்னு அந்த கர்ப்பிணி பெண்ணை விலக சொல்லிட்டு மற்றவங்களுக்குள்ள விபூதி கொடுக்குறாரு. அது யாருக்கு? அந்த பெண்மணிக்காகவும் அந்த குழந்தையோட நலனுக்காகவும். அடுத்து சாமி இறங்குனதுக்கு அப்புறம் அந்த சாமி ஆடி கூப்பிட்டு அதே விபூதியை கொடுத்து நீ பூசிக்க, உன் கையால இதை எடுத்து நீ தடைவிட, அவரும் தடைவிடலப்ப, உன் கையால எடுத்து நீ வயிற்றுல பூசிக்கத்தா புள்ள நல்லா என்னைய மாதிரி ஆண் அழகனா கட்டழகனா பேரழகனா அறிவழகனா வருவான் அப்படின்னு சொல்றாரு. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தாராளமா கர்ப்பிணி பெண்கள் தாராளமா குலதெய்வ கோயிலுக்கு போகலாம். 5 மாசம் ஒரு சில இலைகள்லாம் சொல்லுவாங்க, நஞ்சுப்பை வர்ற வரைக்கும் நஞ்சுப்பை அதிகமாக ஆயிடுச்சுன்னா ஆலயங்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஓரளவு வாஸ்தவம் தான். ஏன் அப்படின்னா ஆலயங்களுக்கு பெரும்பாலும் போக மாட்டாங்க. ஆனால் குலதெய்வம்ங்கிறப்ப அந்த இடத்துல குலதெய்வங்கள்ல தாய் பேச்சு ஒரு மருத்துவ வச்சிருக்க, அந்த தாய் தான் மருத்துவமே பார்க்கும். குலதெய்வ எல்லையில மருத்துவம் பார்த்து குழந்தையும் தாயும் சேயும் சுகப்பிரசவம் பண்ணி குச்சை பிரித்து கட்டி கொத்தங்கோமியத்தை வாசல்ல இது சாணியை தொளிச்சு முழுகி சுத்தம் பண்ணுங்கடின்னு சொல்ற சாமியும் பெண் தெய்வமும் நிறைய இருக்கு. அதனால குலதெய்வம் பரிபூரணமாக ஏற்றுக்கும்னு நான் சொல்ல வரேன். குலதெய்வ பெண் தெய்வங்கள்லாம் பரிபூரணமாக ஏற்றுக்கிறோம். அந்த வாரிசை கொடுக்குறதே தாய் பேச்சியாக இருந்தா, இல்லை நாகம்மாவாக இருந்தால், தொட்டிச்சியாக இருந்தால், அங்காள ஈஸ்வரியாக இருந்தால், பிரம்மசக்தியாக இருந்தால், இருளாயியாக இருந்தால், இது மாதிரி எந்தெந்த பெண் தெய்வங்கள் அந்த எல்லையில் இருக்கோ, பொன்னாத்தாவா சந்தன மாதிரியா, அதாவது அந்தந்த பெண் தெய்வங்கள் வந்து அந்த பிள்ளைகளை ஒதுக்காது, அந்த பிள்ளைகளை தான் பெத்த பிள்ளை மாதிரி கூப்பிடும். அதனால குலதெய்வ கோவிலுக்கு தாராளமாக போகலாம். ஆனால் ஊக்கமாக உக்கிரமாக ஒரு சாமி யாரு மேலே ஆடி வருதோ அவங்க கிட்ட மட்டும் போகக்கூடாது, கொஞ்சம் தள்ளி நிற்கணும் அப்படிங்கிறத இந்த உண்மை நிகழ்வு மூலமாக தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நம்ம அன்பர் ஒரு பெண்மணி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு சொல்கிறேன், அம்மா கவலைப்படாதீங்க, தாராளமாக குலதெய்வ கோயிலுக்கு போங்க. ஆனால் சாமி உக்கிரமாக ஆடும்போது நின்று ஓரமாக நின்று வேடிக்கை பாருங்க, நல்லா சந்தோஷமாக ரசிங்க. சாமி இறங்குனதுக்கப்புறம் நல்லா விபூதி அவர்கிட்ட போய் விபூதியை வாங்கி நல்லா கோவிலில் நல்லா எல்லா தெய்வங்களையும் வணங்கி தாராளமாக வாங்க. அந்த விபூதியை உங்கள் வயிற்றில் பூசுங்க, நீங்களும் ஒரு சக்தி பெறுவீங்க, உங்கள் உடலுக்குள் இருக்கும் நீங்கள் சுமக்கும் உங்களுடைய பிள்ளையும் நல்லா சக்தி பெற்று அழகனாக வீரனாக அழகியாக வீர தமிழச்சியாக பேரன்பு கொண்டு எல்லாத்தையும் நேசிக்கிற ஒரு அழகான குழந்தை உங்களுக்கு அந்த உங்களுடைய குலதெய்வ அருளால் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நான் அறிஞ்சதை அந்த அம்மாவுக்கும் அன்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.